அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் குருவியும் கருமியும் என்ற கதையை கேட்கவிருக்கிறோம். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர். அவர் என்ன பண்ணுவார்னா, தினமும் காசு எண்ணி எண்ணி பார்ப்பார். காசுன்னா சாதா காசு இல்லைங்க, எல்லாம் தங்க காசு. அந்த பொற்காசுகள்லாம் ஒன்று ஒன்றா எண்ணுவார். எண்ணி எண்ணி பார்த்துட்டு எடுத்து வச்சுக்குவார். அதுவும் ஒரு தடவை எண்ண மாட்டார், டெய்லியும் பல தடவை எண்ணி சந்தோஷப்படுவார் காசை பார்த்து. ஒரு நாள் அந்த கருமி, அந்த பெரிய பணக்காரர் கருமியாக இருந்தவர் கொஞ்சம் கண்ணசந்துட்டார். அந்த நேரம் பார்த்து ஒரு குருவி என்ன பண்ணிச்சு, ஒரே ஒரு பொற்காசை மட்டும் எடுத்துக்கிட்டு போயிட்டு அதோட பொந்தில் மறைய வச்சிருச்சு. இந்த கருமி இதை பார்த்துட்டார். பார்த்துட்டு பின்னாடியே துரத்திட்டு போயிட்டு அந்த குருவிக்கிட்ட சொன்னார், ஏ குருவியே, முட்டா குருவியே, மட குருவியே, உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா? ம் இந்த தங்க காசை எடுத்துன்னு போனியே, இதை செலவு பண்ண வழி உனக்கு தெரியுமா? இதோட மதிப்பு உனக்கு தெரியுமா? ஆ உன் கழுத்தை திருவி கொன்னுறோம் பாரு உன்னை நான் உன்னை நான் சும்மா விட்டானா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. உடனே குருவி கேட்குது, ஐயா உலகம் தெரிஞ்சவர், விவரம் தெரிஞ்சவர், விஷயம் தெரிஞ்சவர், பெரிய பணக்காரரு, ஊருக்கெல்லாம் தெரிஞ்ச கருமியே, ஏய்யா என்ன சொல்கிறிய நீனு கழுத்தை திருவி கொன்று விட போகிறான் ஒரே ஒரு காசை எடுத்ததுக்கு? உனக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும்ல, நீ என்ன பண்ண? இந்த காசுல எடுத்துன்னு போயிட்டுன்னா செலவாக பண்ண? தினமும் எடுக்கிற, எண்ணி பார்க்குற, வைக்கிற, எடுக்கிற, எண்ணி பார்க்குற, வைக்கிற, அதே தானே ரிப்பீட்டு பண்ணிகிட்ருக்கிற. யாருக்காவது கொடுத்து ஒரு உதவி பண்ணியிருக்கிறியா? இல்லை நீ தான் ஏதாவது சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்கிற இந்த காசை வச்சுக்கிட்டு? எதுக்கும் புண்ணியம் இல்லாமல் இப்படி காசை வச்சிட்ருக்கிறியே, ஒரு காசு எடுத்த என்னையே கொலை பண்ணணும்னா ஒன்னெல்லாம் என்னையா பண்ணணும், உன் காசு எனக்கு ஒன்று வேணாம் போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிட்டுக்குருவி அவர் மூஞ்சி மேலேயே அந்த தங்க காசை விட்டு எறிஞ்சிட்டு பறந்து போயிடுச்சான்.